Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா நண்பர்களே? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நீங்கள் கண்டுபிடிக்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிக்கு உண்டான ராசி பலன்களுக்கு நான் லிங்கை கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் ராசி அல்லது உங்களது நண்பர்கள் ராசி அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி யார் ஏதாவது நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க லிங்க்கை நீங்கள் யூஸ் பண்ணி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைய தினத்திற்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. சுபகாரிய தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைச்சதுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டுங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இன்றைய தினம் இந்த இரண்டுமே நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அனைவரையுமே நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறுங்க நண்பர்களே. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்குங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே கேது பகவானும், 2ஆம் இடத்தில் சூரியனும், 3ஆம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 6ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள சூழ்நிலை இருக்கிறதுனால விரயஸ்தானம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வலுவாக காணப்படுகிறதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சில சுப செலவுகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு கஷ்டம்தான், கண்டிப்பாக செய்துதான் ஆகணும், இந்த செலவுகள்லாம் செய்துதான் ஆகணுங்கிற சூழ்நிலை இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒரு நல்ல முறையான பிளான் பண்ணிட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொள்வது கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது நிதி சிக்கலை தவிர்ப்பதற்கு, நிதி நெருக்கடியை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்குங்க நண்பர்களே. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் சில புகழ்பெற்றவர்களின் சந்திப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். விஐபிகளை விவிஐபிகளை சந்தித்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இந்த தினம் ரெண்டு விஷயங்க, தேவையில்லாத டென்ஷன் மனசுல ஏற்றிக்கவே கூடாது. ரெண்டாவது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. இப்படி ரெண்டுமே நீங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாகும். இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையுடைய முழுமையான சாராம்சம் உங்களுக்கு முழுமையா கிடைக்காது நண்பர்களே.
எனவே அந்த இரண்டையும் இன்னைக்கு ஒழித்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் தீர இது கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். மேலும் நாள் முழுவதும் நீங்கள் பணத்திற்காக கொஞ்சம் பிரச்சனைகளால் போராடி கொண்டிருந்தாலும் மாலை நேரத்தில் உங்களுக்கு தேவையான பணம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வலி வேதனைகள் மற்றவர்கள் உணர முடியாது. நீங்களாகவே உங்களது வலியை தீர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்துல நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மன திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் மூலமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஏற்கனவே மிகப்பெரிய சப்போர்ட் தான் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. ஆனால் புதியவர்களும் சப்போர்ட் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
பெண்களுக்கு அவர்களது நண்பர்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டுங்க. வியாபாரிகள் புத்திசாலித்தனம் காரணமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை வேணுங்க.
இன்றைய தினம் உங்களது தொழிலை மிக மிக சிறப்பானதாக மாற்றுவதற்கு உங்களுக்கு சில நல்ல தகவல் வந்து சேருங்க. தொலைபேசி வழியாக கூட அது இருக்கலாம். இன்றைய தினம் அப்படி கிடைக்கக்கூடிய தகவல் மூலமாக உங்களது தொழில் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நல்ல வருமானங்களையும் உங்களால் ஈட்டுக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு உங்க பிரச்சனைகளை மற்றவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது வந்து என்னோட பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியான மனநிலையில தான் அவங்க இருப்பாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுங்க. உங்களுக்கு மீது அக்கறை காட்டக்கூடிய, உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நண்பரை இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு. ஆனா அலுவலக பணிகள்ல இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்களிடம் நீங்கள் எந்த விதமான அட்வைஸ் சொல்றது, இந்த பொறுப்பு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு தவிர்த்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு மிக மிக நல்ல ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்களை நீங்க இன்டகிரேட் பண்ணி ஒருங்கிணைத்து வேலைகளை நீங்கள் முடிப்பீங்க. இன்னைக்கு பெரிய பெரிய பேரங்களை கூட பிசினஸ்ல டீல் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. நில பேரம், அதாவது பூமி சம்பந்தமான பேரங்களை இன்றைய தினம் நீங்கள் பேசி முடிக்கக்கூடிய ஒரு நல்ல மனநிலையில காணப்படுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மன அமைதியை உணர்வதற்கு ஓய்வு நேரத்தை நீங்கள் தியானம் செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். தியானங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மன அமைதி கிடைக்க நீங்கள் கண்டிப்பாக தியானம் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. இந்த தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை துணை மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பை இன்னும் அதிகரித்து கொள்ளக்கூடிய வகையில் நல்ல ஒரு உதவிகள் செய்வாங்க. எனவே உங்களது சுற்றியுள்ள நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக உங்களது வாழ்க்கை துணை மீது நீங்கள் இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதெல்லாம் சரிங்க, அதெல்லாம் கல்யாணம் ஆனவங்களுக்கு தான். நான் இன்னும் லவ்வே பண்ண ஆரம்பிக்கல, இல்லை இப்பதான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இப்பொழுது உங்களது காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலரை, அன்புக்கினியவரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி சந்தித்து அவருடன் பேசி அளவலாவி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் முழுமையாக முழு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வகையில் ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். எனவே முடிந்த அளவுக்கு அதிக நேரத்தை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதன் மூலமாக மன நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல சந்தோஷமாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல காதல் மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். புதிதாக காதல் வயப்படக்கூடிய யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் சிறப்பாக உங்களது வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அதுவும் சமுதாய பணி, பொது பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள், இன்றைய தினம் ஒத்துழைப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. குறிப்பா பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைப்பதை நீங்கள் உணர முடியுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு லாபம் எதன் மூலமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பயணங்கள் மூலமா இருக்குங்க. எனவே வாகனம் தொடர்பான பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க ஆர்வம் செலுத்துங்க. உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை கண்டிப்பா அதன் மூலமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்க மனசுல சில மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படும். எப்படின்னா வெளி உலகத்துல கிடைக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் மூலமாக உங்க மனசுல வந்து நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் ஆராய்ச்சி தொடர்பான பணிகளை நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் ஒரு சந்தோஷம், ஆனந்தம் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற போது மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாம லைக் பட்டன் அழுத்தி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப அவசியம். அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு நமது புதிய வீடியோக்கள் பற்றி உடனே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கும் நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள் நமது rasi palangal, பொதுவான rasi palangal மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கு நண்பர்களே. மேலும் உங்கள் பொன்னான கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் நாளைய தின புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.